போடுவோம் போடுவோம், ஹெல்மெட்டை போடுவோம், போடுவோம் போடுவோம்.
சீட்டு பெல்ட் போடு சொல்லுவான், ஏ அங்க போவாத போலீஸ் பிடிக்குது அப்படின்னு.
என்ன சொல்லுவான்?
உடனே அவன் என்ன பண்ணுவான், அப்படியே எந்த பக்கம் வாகனம் வருதுன்னு கூட தெரியாம சடால்னு திரும்புவான். சடால்னு திரும்பி அங்க விபத்துக்கு ஆளாவான்.
திருப்பி
ஐயா ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க ஐயா. அம்மா சொல்லுங்கம்மா அவர்கள்.
சார் போன பார், ஹெல்மெட் போட்டு வண்டி ஓடு சார்.
ஆ ஹெல்மெட் சார் இதோ பாரு, பிரச்சனையே இல்லாத டூ வீலர்ல ஒருத்தர் போறாரு பாரு. மனசுல கட்டி கட்டி பறக்குது சரிதானா? அது எம்மாடி இதுல அலசுது அலசுது தெரியுது சரிதானா?
சார்
உயிரோடு விளையாடு ஒரு கோடி ஆனந்தம், அந்த யாரோ காரணம்.
அடி அம்மாடி
இப்படியே போய் நேரா எழுத்தாப்புல
தயவு செய்து ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டணும்.
லாரி
தலை கவசம் உயிர் கவசம்.
இந்த வேலையை பாடிட்டு போய் நேரா கொண்டு போய் லாரியிலயோ பஸ்லயோ விட்டுருவாங்க. அப்படி விட்டாங்கன்னா என்ன கேட்பாங்க?
என்ன கேட்பாங்க?
ஐயோ பாழா போன ஏமா முடிச்சு போட்டாங்க.
உங்க மேல பயம்
இதே சாலையில ஃபுட்போர்டில் தொங்கி சென்று வழுக்கி விழுந்து அந்த வீட்டிலே தன் ஒரே மகனை இழந்த தந்தை அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு, என் பிள்ளைக்கு ஏற்பட்டது மாதிரி யாருக்கும் ஏற்படக்கூடாது.
வழிக்கு இருந்து தந்தை ஏற்படக்கூடாதுன்னு அவரு
ஐயா ஐயா எல்லாத்தையும் திறந்து விட்டு உட்காந்து பாரு.
ஆமா ஃப்ரீயா உட்காந்து போறாரு.
அதனால சாலை விபத்துகளை தவிர்ப்பது சாலை விதிகளை நாம் கடைபிடிப்போமே. ஆனால் சாலை விதிகளை சாலை விபத்துகளை நாம் கண்டிப்பாக தடுக்கலாம்.
விதிகளை கடைபிடித்தால் தடுக்கலாம்.
உட்கார வைப்பேன் எப்படி? வாங்க வாங்க ஐயா, வெளியில கையை இடாத ஐயா, கையை வெளியிட்டு உட்காராத ஐயா, உள்ள வைத்து வைங்க ஐயா, அப்புறம் உங்க கை உங்ககிட்ட இருக்காது. முன்னாடி உட்கார வைக்கிறீங்களா நியாயம் ஐயா? முன்னாடி புள்ள காலை வெளியே நீட்டிட்டு இருக்கு. நீங்க தான் ஐயா சொல்லணும். உங்களுக்கு எதுக்கு இந்த சீட்டு? ஃப்ரீயா போகணுன்றதுக்காக இந்த சீட்டு. முன்னாடி குழந்தைங்களை உட்கார வைக்கிறீங்களா? காலத்துக்குள்ளமா ஒயிட் ஷர்ட் அம்மா, ஒயிட் சுடிதார், காலை உள்ளவே.
தயவு செய்து எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டணும்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
கார்ல வரவங்களாம் சீட்டு பெல்ட்ட போடுங்கப்பா. கார்ல வரவங்களாம் சீட்டு பெல்ட்ட போடு.
சாலை விதிகளை நாம் மதித்தால்தான், சாலை விதிகளை நாம் கடைபிடித்தால்தான் சாலை விபத்திலிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள முடியும்.
மதித்தால்தான், கடைபிடித்தால்தான் காத்துக்கொள்ள முடியும்.
ஒரு ஆள் விபத்தாகிறாருன்னா அங்க போய் செல்பி வேற அதுல அவருக்கு
ஆ போ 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 போயிட்டாரு போயிட்டாரு.
இந்த செல்போன் வேற.
வாகனம் குடித்து விட்டு வாகனம் ஓட்டக்கூடாது. செல்போன் பேசிக்கிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது.
அங்க ஒரு அழகான விளம்பரம் ஒண்ணு பார்த்தேன்.
ஆ என்ன விளம்பரம்?
ஐயா, சாலையில் வாகனத்தில் செல்லும் போது செல்போனை எடுக்காதீங்க.
ஆ சொல்ற பிரப செல்லும் போது ஆ செல்போனை எடுக்காதீங்க.
வாகனத்தில் செல்லும் போது செல்போனை எடுக்காதீங்க,
செல்லும் போது ஆ
அது அழைப்பது யமனாக இருக்கலாம்.
இருக்கலாம். ஆ அப்படின்னு சொல்றாங்க.
அது அதுல என்ன பாட்டு வேற வச்சுக்கிறது தெரியுமா?
ஆ என்ன பாட்டு?
பையில வச்சுக்கிறாங்க. அந்த செல்போன் அடிக்குது. என்ன அடிக்குது? போவோமா ஊரோடம்
உலகம்
அப்படின்னு இவர் அப்படியே என்ன பண்றாரு,
அப்படின்னு சொல். ஜாலியா போற மெய் மருந்து ஓட்டுவார்,
அப்படியே அந்த செல்போனை எடுத்து அப்படியே ஆன் பண்ணிக்கிட்டே பேசிக்கிட்டு போவார்.
பேசிக்கிட்டே போவார். ஆ
ஏ, உங்க டீச்சர் உங்களை திட்டுறாங்க, ஆனா நாங்க போலீஸ் தான் பிள்ளைங்களை நிறுத்தி வச்சிருக்கோம். அழகா தானே.
எலிமேட்டு போட்டுக்கிட்டு வாகனம் தான் ஓட்ட வேண்டும். எலிமேலே போட்டுக்கிட்டு வாகனம் தான் ஓட்ட வேண்டும். கார்ல போற டிரைவர் சீட்டு பெல்ட் போடுங்க. கார்ல போற டிரைவர் எல்லாம் சீட்டு பெல்ட் போடுங்க. உயிர் கவசம் பாருங்க, தலை கவசம் காணுங்க. உயிர் கவசம் பாருங்க, தலை கவசம் காணுங்க.
ஐயா ஐயா அப்படி உட்காரு.
ஏ ராசாத்தி, ஏ ராசாத்தி, ஒன்னே கட்டி ராப்பகலா கண்முழிச்ச, ராப்பகலா கண்முழிச்ச, ராணி ஒன்ன கை பிடிச்ச. ஐயா வாடும் சபையரே வயசுல பெரியவரே, கூடும் சபையர குணத்தில சிறந்தவர,
சிறந்தவர
சின்ன குட்டி பெற்றவர, பேரம் பேத்தி எடுத்தவர,
எடுத்தவர
வந்தனங்க ஐயா, வந்தனங்க, வந்தனா வந்தனங்க, நான் சுத்தமா
வந்தனுங்க ஐயா வந்தனுங்க. அண்ணா சித்ராவுக்கா
சொல்லுமா. ஆ சொல்லு சாமி. ஐயா
வெள்ளை கோட்டுக்கு அந்தாண்டதான் வாகனத்தை நிறுத்தணும்னு சொல்றோம்.
நிறுத்து. ஆமா, ஆ
ஆனா இவங்க அந்த சிக்னல்ல எல்லோ சிக்னல் வர வரைக்கும் வாகனத்தை ஓட்டிட்டு வராங்க.
வர வரையும். ஆமா, எட்டு வர வரையும் ஓட்டி வராங்க.
எல்லோ முடிஞ்சு ரெட்டு வர வரைக்கும் அந்த ஒரு செகண்ட்ல நமக்கு இந்த பாரு, ஒரே நிமிஷம் இருங்களேன், அந்த சிக்னலை போட ஏதோ வரோம் நாங்க.
ஆ
இதை புடி.
பிரபு.
நம்ம லேப்டாப் அக்கௌண்ட்ல போய் பாரு, இன்னைக்கு எவன் பிடிக்க வேண்டியது இருக்குது.
ஆமா பிரபு, நான் நான் பாக்குறேன் யார் யார் உயிர் பிடிக்க போறோம்னு சொல்லி பாக்குறேன்.
ஐயா ஆமா, அடாடாடாடா, பைபாஸ் ரோட்ல ரெண்டு பேரும் போய் கஸ்டம்ஸ் ரோட்ல முழு போதையில அடிபட்டு கிடக்கிறானா.
லேப்டாப்ல பாக்குறேன் பிரபு. ஆ ஆ ஆமா ஆமா
அவருடைய ஆயுள் முடிஞ்சிருந்தா இல்லையா?
பிரபு, அவன் ஆயிரம் முடியல பிரபு, அதை உயிரை.
அதுக்காட்டி இவனுங்களே முடிச்சுக்கிறாங்களா?
ஆமா.
அப்ப அவங்கள பென்சில் அக்கௌண்ட்ல தூக்கி போட்டுரு ஆச்சா.
ஆ சரி சரி பிரபு. ஆ ஆமா, படி உங்க பேர்ல வருது பிரபு.
ஆனா பழி நம்ம பேர்ல தான் விழும். ஆஹ் பெத்தவங்க நம்ம பள்ளிக்கோ காலேஜுக்கோ அனுப்பும் போது எதுக்காகன்னா நம் எதிர்காலத்தை நிர்ணயித்து தான் அனுப்புகிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஆனா நாம அதை பத்தியெல்லாம் கவலை கிடையாது.
ஆ கவலை கிடையாது.
அரசாங்கம் ஒரு சட்டமோ திட்டமோ போடுவது எதற்காக என்றால் உன் உயிரை நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
ஆ எதற்காக? ஆமா, உன் உயிர் உன் கையில்.
அதுக்காக. ஆமா, உனக்கு பைன் போட்டு கலெக்ஷன் பண்றதுக்காக இல்ல, உன் உயிரை உன் உயிரை நீ பாதுகாத்துக்கணும்னா காவல்துறை அதிகாரி ஐயாலாம் நடுவு ரோட்ல நின்று இது போன்று நிறுத்தி உங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க.
ஆ ஆ உன் கையில் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆ ஆ ஆ அட்வைஸ் பண்றாங்க, நீங்க அதை மதிக்க மாட்டீங்க.
ஆனா இவரு என்ன பண்ணுவானு தெரியுமா?
என்ன பண்றது பிரபு?
பாதி வழியிலே ஒருத்தன் போவான், ஏய் அந்த பக்கம் போவாத, வெள்ளை சட்டைக்காரங்க பிடிக்கிறாங்க.
ஆ ஆ போலீஸ் பிடிக்கிறாங்க.
ஆமா, இவரு ஏற்கனவே அரை பப்புல இருப்பாரு, அப்படியே வண்டியை சரக்குன்னு திருப்புவாரு.
ஆ ஆ தம்பி பையன் சொல்றாங்க, உள்ள உள்ள பையன் சொல்லக்கூடாது.
எதிர்க்க இருக்கிற வாகனம் அடித்து அவன் உயிர் போக நேரிடும்.
ஆ ஆ ஆ பையன் எவன் சொல்ல மேல போயிடும், நீ அம்மா உயிரை பிடிச்சிக்கிறான்னு சொல்லுவாங்க.
ஆனா பழி எவன் மேல விழுந்துடும். சாலை விதிகளை நாம் எப்பொழுதெல்லாம் மதிக்கிறோமோ சாலை விபத்துக்களை தவிர்க்கலாம்.
ஆ ஏ தம்பி உள்ள போடா, படி ஏறு ஏறு.
சாலை விபத்துகளே இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும்.
ஆ தமிழகத்தை.